நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணிக்கான நகர்வா இருக்கலாம்.
இல்ல அவரு
விக்கிரவாண்டி தொகுதியில அங்க இருக்கிற அதிமுக நிர்வாகிகள் யாருக்கு வாக்களிப்பாங்க, இல்ல தேர்தலை புறக்கணிப்பாங்களா?
இல்லை, அதிமுக வாக்குகள் வந்து பாமகவுக்கு போயிடக்கூடாதுன்னு தான் seeman அவர்கள் இப்படி பேசுறாங்களா?
அதுதான் இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாம் தமிழருடைய நிலைப்பாட்டுல இருந்து கொஞ்சம் மாற்றம்ன்றதான் நான் பார்க்குறேன். மாற்றம் இது ஒரு மாற்றம். இந்த மாற்றம் வந்து நல்லதுக்காக கூட இருக்கலாம். என்னை கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே வந்து seeman அவர்கள் நிலைப்பாட்டை மாற்றி இருக்கணும். இங்க வந்து நீங்க வந்து சமரசம் இல்லாம அரசியல் கிடையாது. நான் மீண்டும் சொல்றேன், நீங்க சமரசம் இல்லாம அரசியல் பண்றீங்கன்னா நீங்க இயக்கமா இருக்கணும், தேர்தல் அரசியல் வரக்கூடாது. அப்ப இந்த இடத்துல வந்து தம்பி விஜய் பிரபாகர் வெற்றி பெற்றுவார்னு நான் நினைச்சேன்னு சொல்றது வந்து அது எப்படி கொஞ்சம் நெருடலா இருக்கு. விஜய் பிரபாகர் வெற்றி பெறுவார்னு நான் வந்து எதிர்பார்த்தேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆட்கள் சொல்லலாம். seeman தலைமையிலான கூட்டணியை வந்து பேசுங்க, தனித்து போட்டி தனித்து போட்டி சொல்றீங்கல்ல, seeman தலைமையில் கூட்டணி சொன்னா அப்பதானே சார் ஆதரவுக்கு தேடி வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு பிறகு வந்து ஒரு மதிநுட்பத்தோட அரசியல் பண்ணக்கூடியவங்க என்னன்னு கேட்டா அது வந்து seeman. இப்ப இந்த ஆதரவுல கூட ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விக்கிரவாண்டி தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் இருக்கு. அரசியல் கட்சிகள் அங்க பரப்புரையை மேற்கொள்ள தொடங்கிட்டாங்க. நேத்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பேசினாங்க, நிறைய கருத்துக்கள் பேசினாங்க. அதுல குறிப்பா தேமுதிக கட்சியை சேர்ந்தவர்களும் அதிமுக கட்சியினர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இவர்களோட இந்த கட்சியினரோட ஆதரவு நம்பி இருக்குது அந்த தேர்தலில்.
அப்படி இல்லை, இது வந்து ஒரு ஒரு அரசியல் சாணக்கியமாக பார்க்கலாம். சரிங்களா? வெளியிருந்து பார்க்கும்போது கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் அவங்களோட ஆதரவு கேட்குறாருன்னும் போது அவங்க வந்து போட்டியிடலை. இப்போது இப்போது குறிப்பாக நான் மக்களவை தேர்தல் எடுத்துங்க, அவங்க எல்லா தொகுதியிலும் போட்டிட்டாங்க கூட்டணியோட, இவங்களும் எல்லா தொகுதியிலும் போ போட்டிடுற போது அப்போ வந்து கூட்டணி தான் போகிற மாதிரி ஆகிடும் தொகுதியில் ஒதுக்கி. இப்போ வந்து இருக்கிறது ஒரே ஒரு இடைத்தேர்தல், அதில் அவங்க போட்டியிடலை. அப்போ அதை போட்டியிடாத போது அவர்கள் யாருக்கு வாக்கு, அந்த அதிமுக தொண்டர்கள் வந்து தொண்டர்கள் அதிமுக வழக்கமாக வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க? ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போ அந்த வாக்குகள் யூகமாக நாமளே வந்து என்ன செய்வோம், நாம் தமிழருக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு நம்ம யூகமாக சொல்ல முடியும். சில பேருடைய யூகங்கள் மாறுது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன கேட்டா ஒரு ஆதரவு கேட்கறதுல வந்து தப்பில்லை. ஆனால் ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு இல்லையா? அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து seeman அவர்கள் வந்து ஆதரவு கேட்கிறாரு அப்படின்னும் போது ஒரு கூட்டணிக்கான ஒரு என்ன சொல்ல முதல் கட்ட நகர்வா கூட இது இருக்கலாம். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணிக்கான நகர்வா இருக்கலாம்.
இல்ல அவரு
நகர்வுன்னு தான் நான் சொல்றேன். நீங்க வந்து இதில் வந்து ஒரு நுட்பமாக பார்க்கணும். இப்போ அந்த வாக்கு, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி, அது தேமுதிக இருக்கட்டும் அதிமுக, போட்டியிடலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய, நான் மீண்டும் கூட இதை பல முறை நான் கேட்குறேன், என்ன கேட்டால் நீங்கள் போட்டியிடலன்னு சொல்லிட்டீங்க, அப்போ அந்த தொண்டர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க? விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் யாருக்கு வாக்களிப்பாங்க?
இல்ல அவங்களோட உரிமை அவங்க யாருக்கு வாக்களிக்கணும்?
சார் உரிமைன்னு கிடையாது சார், இது வந்து ஒரு கட்சியில கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் சார்.
அதிமுக இருக்கிற நிர்வாகிகள் நீங்க போட்டியிட கடந்த காலத்துல இதெல்லாம் வந்து கேள்வி எழுப்பப்படலை, இப்ப கேட்குறாங்க.
இல்ல சில கட்சிகள் வந்து ஆதரவு நேரடியாக இந்த கட்சிக்கு ஆதரவு இந்த கட்சிக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லுவாங்க, சில கட்சிகள் சொல்ல மாட்டாங்க தானே சார்?
அப் சார் நீங்க சொல்லலை சார், அப்ப அந்த வந்து நீங்க வந்து தேர்தலை புறக்கணிக்கிறீங்களா? இதுதான் சார் செய்யணும். கடந்த காலத்துல வந்து அப்படிலாம் எதுவும் செய்யவே இல்லை, வந்து எம்ஜிஆர் அப்படி பண்ணல, ஜெயலலிதா அப்படி பண்ணல, கலைஞர் அப்படி பண்ணலாம் சொல்ல முடியாது. இப்போ நான் கேட்குறேன், விக்கிரவாண்டி தொகுதியில அங்க இருக்கிற அதிமுக நிர்வாகிகள் யாருக்கு வாக்களிப்பாங்க? இல்லை தேர்தலை புறக்கணிப்பாங்களா?
இல்லை இல்லை இது பாமக வந்து வெற்றியை அடையணும் அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. BJP சொல்லுது அப்படின்ட்டு
ஏன் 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 வந்து அப்படி ஒரு ஐயப்பாடு எதனால் வருது? அந்த சந்தேகம் எதனால் வருது? இப்போ நீங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார். முதல்ல ஒரு விஷயம் கிளியர் பண்ணி, நான் தேர்தலை போட்டியிடலைன்னு சொல்கிறதுக்கும் அந்த தேர்தலை நான் வந்து புறக்கணிக்கிறேன் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தேர்தலை போட்டியிடலன்னு சொன்னால் அங்கே இருக்கிற வாக்காளர்கள் எல்லாரும் அதிமுக வழக்கமாக வாக்களிக்கிற அந்த வாக்காளர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் யாருக்கோ வாக்களிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கணும்.
அதிமுக பொறுத்தவரையும் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டால் வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா இங்கே ஐயப்பாடு வராது இல்லை. இப்போ நீங்கள் எல்லாரும் தான் சொல்றேன்னு கேட்டால் அதிமுக ரூட் கொடுக்குறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தான் அவங்க வாக்களிப்பாங்க, திமுக எப்படி வாக்களிக்க மாட்டாங்க. அதிமுக வழக்கமாக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் திமுக வாக்களிக்க மாட்டாங்க.
இல்லை அந்த வாக்கு அதிமுக வாக்குகள் வந்து பாமகவுக்கு போயிடக்கூடாதுன்னு தான் seeman அவர்கள் இப்படி பேசுறாங்களா?
அதுதான் இப்போ நீங்க நீங்க வந்து ஒரு என்ன சொல்ல கேட்டா எந்த பக்கம் நீங்க நகர்வுன்றதை வந்து தெளிவா சொல்லாதனால seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து நாம் தமிழ் நீங்க வாக்களிக்காத போது நீங்க வந்து நாம் தமிழருக்கு வாக்களிங்க, ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. வீணா தானே போகுது அந்த வாக்குகள் வந்து வீணா போகுது. ஏன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நீங்க போட்டி, இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க முரண்படுறீங்க, BJP யோட BJP அதாவது என்டிஏவோட என்டிஏவோட முரண்படுறீங்க, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி முரண்படுறீங்க. அப்போ நீங்கள் வந்து யாருக்கு வாக்களிக்க போறன்றது தெரியாத போது எனக்கு வாக்களிங்கன்னு கேட்குறாரு. எனக்கு வந்து என் நாம் தமிழருக்கு வந்து ஆதரவு கொடுங்கன்னு கேட்குறாரு. இது சரியா தப்பானா இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாம் தமிழருடைய நிலைப்பாட்டில் இருந்து கொஞ்சம் மாற்றம்ன்றதான் நான் பார்க்குறேன். மாற்றம், இது ஒரு மாற்றம். இந்த மாற்றம் வந்து நல்லதுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா காலம் காலமாக தனித்து போட்டி தனித்து போட்டின்னு சொல்லி போ இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவு கேட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆதரவு அளிக்கக்கூடிய சூழலே சூழலும் வரும். இப்போ இவர் ஆதரவு கேட்குறாரு, ஒருவேளை ஆதரவு கொடுத்தா சட்டமன்ற தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு முதல் ஒரு அச்சாரமாக கூட இது இருக்கலாம்னு நான் சொல்ல வரேன்.
இல்லை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி, திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள் இந்த கட்சிகள் வேண்டாம், அதே மாதிரி BJP, congress இந்த தேசிய கட்சிகளும் வேண்டாம் அப்படின்ட்டு தான் தேர்தலில் வந்து தனித்து போட்டிட்டாங்க.
சரி, வேணாம்
seeman அவர்கள் பேசுறாங்க, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் அதிமுகவுக்கு ஆதரிச்சு ஓட்டு கேட்டிருக்கேன், அதனால அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடுங்க.
இல்லை சார், அது
அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் ஓட்டு கேட்டிருக்கேன், அவருக்கு ஆதரவாக இருந்திருக்கேன், அதனால ஓட்டு கே ஓட்டு கேட்கிற போது இது வந்து தனித்து நின்ற கட்சி வந்து நேரடியா கட்சிகள்கிட்ட போய் கூட்டணி கேட்காம அந்த கட்சியினர்கிட்ட போய் கேட்கிறாருல.
இல்லை. நீங்கள் நாம் தமிழர் நீங்கள் ரெண்டு பார்ட்டாக பாருங்கள். தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகு அவங்களோட தொடர்ச்சியாக தனித்து போட்டி தான் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து seeman அவர்கள் ஆதரவு நீங்கள் வந்து திராவிட இயக்க மேடைகளில் ஏறி இருக்கிறாரு,
கம்யூனிஸ்ட் விசிகா
இலை ம மலர்ந்தா ஈழ மலர்னு பேசியிருக்காரு, கம்யூனிஸ்டுகள் மேடையில் ஏறி இருக்கிறாரு. அது வேற. நீங்கள் seeman உடைய அரசியலை நீங்கள் வந்து நாம் தமிழுக்கு முன் பின் பாருங்க, நாம் தமிழுக்கு முன் நாம் தமிழர் பின் அப்படின்னு பார்க்குறேன். நாம் தமிழர் கட்சி தொடங்கின பிறகு இவர் வந்து செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்களுக்கு எதிராக தான் இருக்கும். தனித்து போட்டின்றதுல வந்து களமாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம் வேர்வையும் செஞ்சுருக்காங்க. நம்ம அதை கவனத்தில் எடுத்துக்கணும். ஆனால் இப்போ வந்து களம் மாறுது, அரசியல் தட்பவெப்பம் மாறுது. என்னை கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து seeman அவர்கள் நிலைப்பாட்டை மாற்றி இருக்கணும் நிச்சயமா. ஏன்னா இது சொன்ன உடனே கேட்டால் இவர் வந்து திராவிட இயக்கம் சொல்லி இங்கே இங்கே வந்து இங்கே நாம் தமிழர் இருக்க தொண்டர்கள் வந்து தனித்தனி முடிவு எல்லாருக்கும் இருக்கலாம். உங்களுக்கு ஒன்று இருக்கலாம், எனக்கு ஒன்று இருக்கலாம். இப்போ நாம அந்த கட்சியில் இல்லை, உறுப்பினர் கிடையாது. ஆனால் இங்கே வந்து கேட்டால் வெற்றி வியூகம், இங்கே வந்து நீங்கள் வந்து சமரசம் இல்லாமல் அரசியல் கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் சமரசம் இல்லாமல் அரசியல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இயக்கமாக இருக்கணும், தேர்தல் அரசியல் வரக்கூடாது. யாராக இருக்கட்டும், அது அது நாம் தமிழுக்கும் பொருந்து நான் சொல்கிறது. நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா இங்கே சமரசம் வேணும், சாணக்கியமும் வேணும். இல்லை நான் இது ரெண்டும் பண்ண மாட்டேன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் தோல்வி தான் உங்களுக்கு, தோத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், சட்டமன்றத்துக்குள்ளே போக முடியாது. இப்போ இது வந்து இந்த உத்தி வந்து சரியான உத்தி தான்.
இல்ல விருதுநகர் தொ தொகுதியில வந்து விஜய் பிரபாகரன் கடைசி வரைக்கும் வெற்றி பெறணும்னு நினைச்சேன், ஆனா கடைசியில வெற்றி பெறல. அதுல வந்து தேர்தல் ஆணையம் இதுல ஒரு சிக்கல் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து தேமுதிக தொண்டர்கள் அந்த கட்சியினரை வந்து நீங்க என்ன மக்களா பார்த்து நாம் தமிழருக்கு வாக்களிங்கன்னு சொல்லாம ஒவ்வொரு கட்சி தேமுதிக அதிமுக அப்படின்னு கட்சியினரை வந்து இழுக்க வேண்டிய காரணம் அந்த அளவுக்கு பலவீனமா போகுதான் நாம் தமிழர் கட்சி.
இது இது ஒரு வகையான வந்து இது கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. எனக்கே கூட கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஏன்னா நீங்கள் விஜய் பிரபாகர் தம்பி ஒரு விஜய் பிரபாகர் வந்து வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வாக்குகள் தான். அதில் தேர்தல் ஆணையம் வந்து சதி பண்ணிச்சா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அங்கே நாம் தமிழர் வா வாங்கின வாக்குகளை நீங்கள் பாருங்கள்,
எழுபதாயிரம் மேல இருக்கு.
இங்கே நாலாயிரம் தான் டிஃப்ரென்ஸ். அப்போ இந்த இடத்துல வந்து தம்பி விஜய் பிரபாகர் வெற்றி பெற்றுவாருன்னு நான் நினைச்சேன்னு சொல்கிறது வந்து அது எப்படி கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அது வந்து seeman அவர்கள் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இந்த நேரத்துக்கு பேசக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. நீங்கள் தேர்தல் களத்தில் நீங்கள் போட்டியிடுறீங்க, போட்டியிடும் போது பார்த்தீங்கன்னா அவர் வெற்றி பெற்றுவார், என்னுடைய கட்சியாளர் வந்து அதாவது என்னுடைய வேட்பாளர் தன் கட்சியை சார்ந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார்னு சொல்லி கடைசி வரைக்கும் நினைப்பாங்க தவிர விஜய் பிரபாகர் வெற்றி பெறுவார்னு நான் வந்து எதிர்பார்த்தேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆட்கள் சொல்லலாம், பொதுவான நபர்கள் சொல்லலாம். இந்த மூன்று வேட்பாளரில் யார் வெற்றி பெறுவாங்க, மாணிக் தாக்கூரா நான் நான்கு வேட்பாளரில் அப்படி சொல்லி போக முடியும். அதுவும் குறிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம், நாம் தமிழர் பார்க்குறோம் குறிப்பாக. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து விஜய் பிரபாகர் அவர் வந்து வெற்றி பெறுவார்னு சொல்லி நான் பார்த்தேன்னு சொல்லும்போது அது நெருடலாக இருக்கு, அது இயற்கையாக இல்லை, அது வந்து சரியாக வரல. அவர் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் வந்து இது நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் பலவீனப்படுற மாதிரி தெரியுது.
அதே மாதிரி விக்கிரவாண்டி தேர்தலே தேமுதிக இருக்கு, அதே மாதிரி அதிமுக. இந்த வாக்காளர்கள் வந்து BJP க்கு ஓட்டு போட்டுறக்கூடாது, ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல BJP வந்து வளர்ந்த மாதிரி காமிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்து அதிமுகவினருக்கே இருக்கா?
சார் நான் சொல்கிறேன் சார், இந்த தேர்தல், இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வந்து ஒரு முன்னோட்டம் தான். இதன் பிறகு கூட ஒரு இடைத்தேர்தல் ஏதேனும் வரலாம், அது சொல்ல முடியாது தான். ஆனால் இந்த இடைத்தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாதாரண ஒரு இடைத்தே இடைத்தேர்தலை வந்து இங்கே களத்தை மாற்றி அமைக்குது.
கண்டிப்பா
இப்போ நான் கேட்கிறேன், இப்போ இரண்டு கட்சிகள் வந்து போட்டியிடலை, தாவேக்காவும் போட்டியிடவே இல்லை, தாவேக்காவும் போட்டியிடவே இல்லை. தேமுதிகவை ஆதரவு கேட்குறவர் இன்னொரு பக்கம் வந்து இவரையும் வந்து ஆதரவு கேட்குறாரு. இங்கே வந்து தாவேக்காவும் வந்து இவர் ஆதரவு கேட்டிருக்கலாமே, புரியுதுங்களா?
இல்ல, அவங்க ஆதரவு இல்லைன்னு ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்களே.
இவங்களும் தான் சரி, இவங்களும் தான் கிட்டத்தட்ட அப்படிதான். தேர்தலில் போட்டியிடலைன்னு சொன்னாலே அது ஆதரவு இல்லை தான், தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. தேமுதிக போட்டியிடலை, அவ்வளோதான். அவங்க ஆதரவே இல்லைன்னு சொன்னா கூட இவர் கேட்கலாமே. தனித்து போட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் தலைமையில் கூட்டணின்ற அந்த வார்த்தையை சொல்லுங்கன்ற, அதுக்கு எங்க எங்கே தடுக்குது, யார் தடுக்கிறாங்க, எதனால அந்த வார்த்தை மறுக்கப்படுது? நாம் தமிழரே சொல்கிறேன், seeman தலைமையிலான கூட்டணியை வந்து பேசுங்க. தனித்து போட்டி தனித்து போட்டி சொல்றீங்கல்ல, seeman தலைமையில் கூட்டணி சொன்னா அப்பதானே சார் ஆதரவுக்கு தேடி வருவாங்க, அப்பதானே ஆதரவு வேணுமான்னு கேட்பாங்க. எனக்கு இந்த அரசியல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரிய வைக்கணும். நீங்க தனித்து போட்டி சொல்றீங்க, இந்த தனித்து போட்டின்றது சொல்றதை விட என் தலைமை, நாம் தமிழர் தலைமையில் கூட்டணின்னு சொல்றதுக்கு ஏன் வந்து நாம் தமிழர் தயங்குதுன்னு கேட்குறேன் நான். நீங்க அப்படி சொன்னால்தானே சார் உங்களுக்கு ஆதரவுன்றது வந்து அது அதிமுகனா இருக்கட்டும், அது தாவேக்கானா இருக்கட்டும், அல்ல வேற எந்த கட்சினா இருக்கட்டும். நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த அந்த ஏன் அது ஏன் தடுக்குதுன்னு கேட்குறேன். நாம் தமிழருக்கு ஏன் அந்த நெருடல்? தனித்து போட்டின்னு வேகமா அறிவிக்கிறீங்க, எல்லா கட்சியும் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல விற்கிற ஒரு இடைத்தேர்தலுக்கு ஒரு கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணலாம். அப்போ துணிச்சலாக த வந்து என்ன கேட்டால் நீங்கள் என்ன நடக்குது இங்கே அரசியல், மற்ற கட்சிகளை என்ன நிலைப்பாடுன்னு கூட தெரியாமல் வேகமாக தனித்து போட்டின்னு போடணும். அப்போ தனித்து போட்டின்னு போட்டு சொல்லிட்ட பிறகு அதற்கு பிறகு நீங்கள் வந்து ஆதரவு கேட்குறீங்கல்ல, அதுதான் கேட்குறேன் நான். கேட்டால் நீங்கள் தலைமையில் கூட்டணி சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், நாம் தமிழர் தலைமையில் கூட்டணி சொன்னால் எந்த லெட்டர் பேட் கட்சினா இருக்கட்டும் சார், எந்த கட்சினா இருக்கட்டும் சார், பெரிய கட்சியாக கூட இருக்கட்டும் சார், அப்போதான் அவங்க ஆதரவுன்ற நிலைப்பாட்டுக்கு வருவாங்க. அது வந்து இவங்க வந்து அதை செய்யறதில்லை. எப்போ பார்த்தாலும் வந்து என்னென்னா தனித்து போட்டி தனித்து போட்டி. நான் மீண்டும் சொல்கிறேன், தனித்து போட்டின்னு சொன்னால் நீங்கள் வந்து சொல்லலாம், சில பேர் சில அரசியல் திறனாய்வாளர்களாம், நீங்கள் அப்படியே ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி நீங்கள் வந்து அடுத்தது நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆயிடுவீங்க. அப்புறம் இன்னும் கூட ரெண்டு மூணு பேர் சேர்த்துக்கிறாங்க மற்றவங்கள, நீங்கள் வந்து கான்ஷிராம் மாதிரி ஆயிடுவீங்க. அது மாதிரி இன்னும் பல வட இந்திய தலைவர்கள்லாம் சொல்லி நீங்கள் அப்படி ஆயிருங்க இப்படி ஆயிருவீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் seeman அவர்களுக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு பிறகு வந்து ஒரு மதிநுட்பத்தோட அரசியல் பண்ணக்கூடியவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து seeman.
இப்போ இந்த ஆதரவுல கூட ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் இருக்கு. ஆனால் இது வந்து எல்லாம் கைவிட்டு போன பிறகு நீங்கள் வந்து இந்த அறிவிப்பே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணின்னு சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் நான் அணிவகுக்க முடியும். இந்த தேமுதிக கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம்.
அதே மாதிரி
இப்போ நீங்கள் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணுன்றதுனால சில வார்த்தைகள் பேசுகிற மாதிரியான ஒரு ட்ரோல் ஆகுது.
ஆமா.
தேமுதிக நீங்கள் நல்லா தெரியும், எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கிட்டு நாலாயிரம் ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஜயகாந்த் மகன் தோக்குறாரு. இப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க கேட்டால், தம்பி விஜய் பிரபாகர் ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன், நினைச்சேன், கடைசி வரைக்கும் எதிர்பார்த்தேன். இது நம்ம சொல்லலாம், நீங்கள் எப்படி சொல்வீங்க? கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா நாம் தமிழ் வேட்பாளர் ஜெயிப்பாருன்னு தான் நீங்கள் நினச்சிருக்கணும்.
இப்ப இந்த தேர்தலில் வந்து விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் குறைந்து கூட குறைந்து விடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்களா? வாக்கு சதவீதம் உயர்த்தணும் அப்படின்னு
அப்படி இல்லை. இது யார் இப்போ முன்னாடி வந்து அதுதான் இந்த களம் நல்லா பாருங்க. யார் வந்து ஒன் டு ஒன் தான், யாருக்கு யார் போட்டி, ரெண்டு கட்சிகள் போட்டியிடும், அவ்வளோதான். இந்த ரெண்டாவது இடத்துக்கு சண்டையே வராது, ஒரு ஈகோ பிரச்சனையாகவே இருக்காது. இந்த மூணாவது இடம், நான் சொல்றது மூணாவது இடம் அப்படி ஆயிடுச்சு. என்ன இப்போ இங்கே என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாவது இடத்துல வந்து யார் வராங்கன்றது போய் மூணாவது இடத்துக்கு யார் போயிடுவாங்கன்ற பிரச்சனையும் இருக்குது. இப்போ சேர்ந்தே இருக்குது. இப்போ ரெண்டாவது இடம்ன்றது வந்து அதிமுக தான் வரணும், போட்டி இல்லை. அப்போ இந்த ரெண்டாவது இடம் கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி வரணும். ஆனால் அந்த ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் வரணும்னு ஆசைப்படுறாங்க. மூன்றாவது இடத்துக்கு போயிடக்கூடாதுன்ற அந்த கவலையோட போராடுறாங்க. நல்லா கவனிங்க, ரெண்டாவது இடம் வேணும், மூணாவது இடத்துக்கு நம்ம போயிடக்கூடாது.
அதற்கான
அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கௌரவ பிரச்சனை ஆயிடுச்சு, கௌரவ பிரச்சனை. அப்போ அந்த இடத்துல தான் வந்து seeman வந்து ஒரு சமரசத்துக்கு வராரு. இது சமரசம் தான், இல்லைன்னு மறுக்கலாம், தாராளமாக மறுத்துட்டு போட்டோம்.
கூட்டணி நோக்கி பயணிக்க தயாராக
சார் இது அரசியல் கட்சி சார், இயக்கம் சார் இது. இங்கே தனிநபர் கௌரவ பிரச்சனைங்கிற நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் முன்னமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இந்த முடிவு எடுத்திருந்தா என்ன சட்டமன்றத்தில் வந்து ஒரு பத்து எம்எல்ஏக்கள் இருந்திருப்பாங்க. இங்கே வந்து இப்போ நான் கேட்குறேன், எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க தெரியுமா? ஏன் ஆட்சிக்கு வர வரணும், ஆட்சிக்கு அதாவது ஆட்சி அமைக்கணும், அங்கே முதலமைச்சர் ஆகிறதும் அங்கே இருக்கிற அமைச்சர், இதுதான் அதிகாரமுள்ள பதவின்னு நினைக்கிறாங்க. அது இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் பதவி அது ஒரு அதிகாரம், சட்டமன்ற உறுப்பினர் பதவி அது ஒரு அதிகாரம், அது ஒரு பாதுகாப்பு. அதிகாரத்தோடு சேர்ந்து அது ஒரு பாதுகாப்பு. இப்போ நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் இதே நீங்கள் தெருமுனை கூட்டத்திலே நீங்கள் இப்படி இருப்பீங்க? இதைத்தான் நான் முன்னுமே சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நீங்கள் வந்து களத்தில் இறங்கியிருந்தா இன்னைக்கு நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து இருந்திருப்பாங்க. இங்கே புரியுதுங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் மற்ற கட்சிகளை ஒப்பிட்டு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்கள் வந்து தனித்து போட்டின்றதுல இருக்கிறீங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வு வந்து நீங்கள் போகணும். நான் மீண்டும் சொல்கிறேன், நம்ம இது வந்து இயக்கம் அல்ல, அரசியல் கட்சி அரசியல் கட்சி நடத்தணும்னா அங்கே சமரசமும் சாணக்கியமும் தேவை. கூட்டணியே வைக்காம நீ கடைசி வரைக்கும் சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தனித்து போட்டிடணும், அவர் அப்படியே ஜம்ப் ஆயிடுவார், ஜம்ப் ஆயிடுவார். ஒன்றும் ஜம்ப்லாம் ஆக முடியாது, இவ்வளோதான் ஜம்ப். அது ஜம்ப் ஒரு லிமிட்டோடு நின்றோம், அதுக்கப்புறம் களம் மாறும். இப்போ பார்த்தீங்களா களம் மாறி போச்சு. முன்னாடிலாம் வந்து யார் யார் முதல் யார் ரெண்டாவது, அவ்வளோதான்.
இன்னைக்கு மூணு.
மூன்றாவது பிரச்சனை பிரச்சனையே வராது. இப்போ மூன்றாவது போய் போனால் அது கௌரவ பிரச்சனை ஆயிடுச்சு. மூணாவதுனா அது மிகப்பெரிய தோல்வி. ரெண்டாவது தான் தோல்வியாக பார்க்கப்படுது. இப்போ மூன்றாவதும் தோல்வியாக பார்க்கப்படுது. மூன்றாவது போயிட்டோம்னா நம்ம தோல்வி. இப்போ ரெண்டாவது இடத்த பிடிக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சி தள்ளணும். அப்போ தள்ளிட்டு வரணும்னு சொன்னால் அப்போ அவங்க வந்து அதிமுக வாக்குகள் வேணும். அதிமுக வாக்குகள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போயிடக்கூடாது, தேமுதிக வாக்குகள் போயிடக்கூடாது, அந்த வாக்குகள் நமக்கு வரணும். அப்போ நீங்கள் இங்கே கேட்குற நிலைமைக்கு வந்துட்டீங்களா? ஒரு ஒரு வேண்டுகோள் கொடுக்குற இடத்துல வந்துட்டீங்கல்ல. அப்போ தனித்து போட்டி தனித்தன்மை என்னாச்சு? நான் மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஒரு அரசியல் சாதுரியம் தான், சாணக்கியத்தனம் தான். இதை முன்னமே செஞ்சிருக்கலாமேன்ற நான்.
சரிங்க சார்.
இதை நீங்கள் சட்டமன்ற தேர்தலே பண்ணியிருக்கலாமே, இந்த நாடாளுமன்ற தேர்தலை பண்ணியிருக்கலாமே சார். நீங்கள் கடைசி வரைக்கும் சொன்னோம், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, நான் தனித்தே போட்டிடுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுதான் கரெக்ட். இப்போ நீங்கள் ஆதரவு கேட்டுட்டீங்கனாலே அது கூட்டணி தான். அப்படி கேட்கும்போது நீங்கள் தாவேக்காவும் கூட்டணி. இதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல முன்னமே நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, தலைமையில் கூட்டணி சொல்லுங்கப்பா. நாம் தமிழர் தலைமையில் கூட்டணி சொல்றதுல உங்களுக்கு ஏன் அந்த அந்த நெருடல், அந்த தயக்கம் எதனால? அதிகாரத்தை கைப்பற்றாம இங்க ஒன்றும் கிடையாது. நீங்க இப்படியே இருந்துட்டீங்கன்னா வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் BJP வளர முயற்சி பண்ணுது. BJP போய் வந்து இப்போ நாம் தமிழர் தள்ள பார்க்கறது யார்? உண்மையான எதிரி யார்? நீங்க சொல்லுங்க. இப்போ நாம் தமிழுக்கு எதிரி யார்? எதிரி யார்? BJP. BJP தான் எதிரி. BJP வந்து உங்களை தள்ள பார்க்குது. BJP வளர வளரும் போது நீங்கள் வந்து இயல்பாகவே உங்களை வந்து பின்னுக்கு தள்ள பார்க்குது. இப்போ முட்டி மோதணும். இப்போ உங்களுக்கு யாருடைய உதவி தேவைப்படுது?
மற்ற கட்சிகள்.
அதிமுக உதவி. இப்போ இதே அதிமுக அணியில BJP இருந்ததுன்னா நீங்கள் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. இப்போ BJP யா இங்கே வந்து BJP போட்டியிடலை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ பாட்டாளி மக்கள் என்டிஏல இருக்கு. இப்போ என்டிஏவை நாம் தமிழரா யார் வந்து ரெண்டாவது இடம்? அதனால தான் நான் சொன்னேன், இந்த வார்த்தை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. தமிழர்கள்ன்ற ஒரே நேர்கோட்டில் விஜயும் நிற்க முடியும், seeman உம் நிற்க முடியும், எடப்பாடியும் நிற்க முடியும். அப்படி ஒரு வந்து ஒரு ஒரு நேர்கோட்டில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதுக்கும் கேலி கிண்டல் தான் பண்ணாங்க. என்ன மிகப்பெரிய அரசியல் நிபுணர்கள், திறனாய்வாளர்கள் எல்லாம் சொன்னாங்க கேட்டினா அதெல்லாம் சாத்தியமே படாது. இப்போ இந்த ஆதரவு கேட்கறது போது சாத்தியமா? உங்கள் பார்வைக்கு விட்டுறேன்.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.